கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நாம் ரூத் ரெண்டாம் அதிகாரத்தை தியானிக்க போகிறோம். அன்புள்ள தேவனே, இந்த நேரத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். உம்முடைய தீர்க்கமான வார்த்தைகள் எங்களுக்கு உண்டாகும்படிக்கு ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மையடையணும், பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. உங்க நாமம் உயரணும், இன்று மேன்மையடையணும், பாடுவேன் பாடுவோம் அல்லேலூயா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. யாவே ஹல்லே ஹல்லேலூயா, யாவே ஹல்லே ஹல்லேலூயா. ஆண்டவரே, உங்க நாமம் மகிமை அடையட்டும், உங்க நாமம் உயர்த்தப்படட்டும் அப்பா. நன்றி ராஜா. முதலாம் வசனம். நகோமிக்கு அவளுடைய புருஷனாகிய எலிமெலேக்கின் உறவின் முறையில் போவாஸ் என்னும் பேருள்ள மிகுந்த ஆஸ்திகாரனாகிய இனத்தான் ஒருவன் இருந்தான். அப்போ அந்த பெத்லஹேம்ல நகோமியுடைய அவங்க கணவருடைய பெயர் எலிமெலேக். எலிமெலேக்குடைய ஒரு நெருங்கின சொந்தக்காரர் போவாஸ். அவர் வந்து மிகுந்த ஆஸ்திக்காரர், பணக்காரர். அப்போ அவரை குறித்து எழுதப்பட்டிருக்கு முதலாம் வசனத்துல. மோவாபிய ஸ்திரீயான ரூத் என்பவள் நகோமியை பார்த்து, நான் வயல்வெளிக்கு போய் யாருடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்குமோ அவர் பிறகே கதிர்களை பொறுக்கிக் கொண்டு வருகிறேன் என்றாள். அதற்கு இவள், என் மகளே போ என்றாள். இந்த வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது ரூத்துக்குள் இருந்த ஒரு சுறுசுறுப்பான ஒரு குணம் ஒரு இந்த வசனத்துல நம்ம பார்க்க முடியுது. அவங்க வந்து பெத்லஹேம்ல வந்து அது வந்து அவங்களுக்கு ஒரு புதிதான ஒரு இடம். அவங்க வந்து சாக்கு போக்கு சொல்லிட்டு இருந்திருக்கணும்னா இருந்திருக்கலாம், எனக்கு யாரையுமே தெரியாது, இந்த இடம் புதிதான இடம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க அந்த புதிதான பெத்லஹேம் ஊர்ல கூட அவங்க வந்து அவங்க வீட்டுல உட்காந்துட்டு இருக்கிறாம என்ன பண்றாங்கன்னா, நகோமிக்கும் அவங்களுக்கும் உணவு உண்டாகும்படிக்கு. அப்போ அவங்க போன நேரம் அறுவடை நேரம்ட்டு நம்ம முந்தின அதிகாரத்துல தியானிச்சோம்.
அப்போ போய் நான் என்ன பண்றேன், யாருடைய கண்களில் எனக்கு தயவு கிடைக்குதோ அவங்க வயல்ல போய் நான் வேலை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. நகோமி அம்மாவும் அவங்கள அதற்கு சரி என்று சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அவள் போய் வயல்வெளியில் அறுக்கிறவர்கள் பிறகே பொறுக்கினாள். தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் எலிமெலேக்கின் வம்சத்தான் ஆகிய போவாசுடையதாய் இருந்தது. அப்போ இந்த ரூத் சகோதரி நிச்சயமாக அவங்க தேவனிடத்தில் ஜெபித்திருப்பார்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, நான் இப்படி ஒரு புதிய இடத்துக்கு வந்திருக்கிறேன், உன் மீது நான் விசுவாசம் வைக்கிறேன். இங்க எழுதப்படலை, ஆனாலும் நிச்சயமாக அவங்க வந்து நகோமியை வந்து பின்தொடர்ந்து வரும்பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்க ஜனம் தான் என்னுடைய ஜனம், உங்க தெய்வம் தான் என்னுடைய தேவன், நீங்க மறிக்கிற இடத்துல தான் நானும் மறிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்களுக்குள்ள இஸ்ரவேலின் தேவன் மீது அவர்கள் வைத்திருந்த விசுவாசம் நிச்சயமாக அவங்க அவரை நோக்கி கூப்பிட்டிருப்பார்கள். ஆண்டவரே, நான் இன்றைக்கு நான் வேலைக்கு போறேன், நீங்க காண்பீங்க எந்த வயல்வெளியில நான் போய் வேலை செய்யணும் அப்படின்னு. அப்போ இங்க வந்து தற்செயலாய் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. ஆனால் தேவன் வந்து ஒரு சித்தத்தின்படி திட்டத்தின்படி ரூத் சகோதரிய ஆண்டவர் போவாசுடைய வயல் நிலத்துக்கு கூட்டிட்டு போறார் வேலை செய்யறதுக்கு. அப்பொழுது போவாஸ் பெத்லகேமில் இருந்து வந்து அறுக்கிறவர்களை பார்த்து, கர்த்தர் உங்களோடே இருப்பாராக என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக என்றார்கள். ரொம்ப ஒரு அருமையான வாழ்த்துதல் இல்லையா? ஒருத்தவங்களை பார்க்கும் பொழுது, அதுவும் அவருடைய வயல்வெளியில வேலை பார்த்து கொண்டிருந்தவர்களை நோக்கி அவர் வந்து ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை, நன்மையான வார்த்தையை, வாழ்த்துதலை கூறுகிறார் போவாஸ். அவர் என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் உங்களோட இருப்பாராக. அப்போ கர்த்தர் நம்ம கூட இருக்கிறது எவ்வளோ ஒரு மேன்மையான காரியம்ட்டு நம்ம எல்லாருமே அனுபவிச்சுட்டு இருப்போம். அதே போல அவங்க அந்த வயல்வெளியில வேலை செய்யறவங்க அவங்க போவாஸை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில கூட நம்ம ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது நம்ம கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக, பிரைஸ் the Lord அப்படின்னு நம்ம வாழ்த்துகிறோம். நம்ம வந்து கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, அதுவும் ஒரு வாழ்த்துதல் முறையாய் நம்ம என்ன பண்ணலாம், மற்றவர்களை பார்க்கும் பொழுது ஒரு உண்மையுள்ள ஒரு இருதயத்தோடு அவர்களை நாம் வாழ்த்தலாம்.
பின்பு போவாஸ் அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட தன் வேலைக்காரனை நோக்கி, இந்த பெண் பிள்ளை யாருடையவள் என்று கேட்டான். அப்போ இந்த ரூத் சகோதரி வந்து புதிதாய் போயிருக்கிறாங்க. இப்போ போவாஸ்க்கு வந்து ஏற்கனவே அங்கே வேலை செய்கிறவர்கள் எல்லாரையுமே அவங்க அவங்களுக்கு தெரியும், போவாஸுக்கு தெரியும் அவருடைய வயல்வெளியில வேலை செய்கிறவர்கள். அப்போ புதிதாக யாரோ ஒரு பெண் வந்து வேலைக்கு வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவர் விசாரிக்கிறார். கண்காணியாய் வைத்திருந்த அந்த மனிதனிடம் கேட்கிறார், யார் இந்த பெண் பிள்ளை? அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட அந்த வேலைக்காரன் பிரதியுத்தரமாக, இவள் மோவாப் தேசத்திலிருந்து நகோமியோடே கூட வந்த மோவாபிய பெண் பிள்ளை. அப்போ அந்த கண்காணியான அந்த மனிதன் ரூ ரூத்தை போவாசுக்கு அறிமுகப்படுத்துகிறார். என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து மோவாப் தேசத்திலிருந்து நகோமியோடு கூட வந்தவங்க, மோவாபிய பெண் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, அறுக்கிறவர்கள் பிறகே அரிக்கட்டுகளிலிருந்து சிந்தினதை பொறுக்கிக் கொள்ளுகிறேன் என்று அவள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டாள். காலமே துவக்கி இதுவரைக்கும் இங்கே இருக்கிறாள். இப்பொழுது அவள் குடிசைக்கு வந்து கொஞ்ச நேரம்தான் ஆயிற்று என்றான். இப்போ இங்க வந்து ரூத்தை குறித்து ஒரு நல்ல சாட்சி அந்த மனிதன் கொடுக்கிறார். என்ன சாட்சி அப்படின்னா, அரிக்கட்டுகள்ல இருந்து சிந்துறதை நான் பொறுக்கி கொள்றேன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் காலமே துவக்கி இதுவரைக்கும் இங்கே என்ன பண்றாங்க, இருக்கிறாங்க. இப்போதான் அவங்க என்ன பண்ணாங்க, குடிசைக்கு வந்து கொஞ்ச நேரம் தான் ஆயிற்று. அப்போ ரூத்துக்குள்ள இருந்த ஒரு நற்குணம் வெளிப்படுது. என்ன நற்குணம்னா, அவங்க கடினமாய் உழைக்கிற ஒரு ஸ்திரீயாய் இருந்தாங்க. ஹல்லேலூயா. அப்போ கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற வேலையிலே, அவர் நம்ம கரத்துல கொடுத்திருக்கிற பணியில, அது உலக பிரகாரமான காரியமா இருக்கலாம், அல்லது நம்ம குடும்ப காரியமா இருக்கலாம், ஊழிய காரியமா இருக்கலாம், நம்ம ஜெப வாழ்க்கையா இருக்கலாம், வேத தியானிப்பா இருக்கலாம், தேவனை துதிக்கிற காரியமா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் நம்ம எப்படிப்பட்டவர்களாய் இருக்கணும், அதை ஒரு கடமைக்காக செய்யாமல் ஒரு உண்மையுள்ள ஒரு இருதயத்தோடு மனப்பூர்வமாய், சந்தோஷமாய், உற்சாகமாய், அதே போல ஆஹ் கடினமாய், ஆஹ் நம்ம எவ்வளோ ஆஹ் மிகுந்த பட்சம் எவ்வளோ நம்ம அதுக்கு பிரயாசப்படுமோ ப பட முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம பிரயாசத்தை நாம் செலுத்த வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அப்பொழுது போவாஸ் ரூத்தை பார்த்து, மகளே கேள், பொறுக்கிக் கொள்ள வேறே வயலில் போகாமலும் இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்கார பெண் பிள்ளைகளோடு கூடவே இரு. அவர்கள் அறுப்பறுக்கும் வயலை நீ பார்த்து அவர்கள் பிறகே போ. ஒருவரும் உன்னை தொடாதபடிக்கு வேலைக்காரருக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். உனக்கு தாகம் எடுத்தால் தண்ணீர் குடங்கள் அண்டைக்கு போய் வேலைக்காரர் மொண்டு கொண்டு வருகிறதிலே குடிக்கலாம் என்றான். இங்க போவாஸ் வந்து ரொம்ப ஒரு தயவோடு ரூத்திடம் பேசுகிறதை நம்ம கவனிக்கலாம். அப்போ போவாஸ் என்ன சொல்றாரு ரூத்திட்ட, நீ வந்து வேற எந்த ஒரு வயலுக்கும் போகாத, நீ வந்து என்ன பண்ணி என்னுடைய ஊழியக்கார பெண்களோட கூடவே இரு. அவங்க எந்த வயல் அறுக்கிறாங்களோ அங்க நீ அவங்க பின்னாடியே போ. நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன், ஒருவரும் உன்னை தொடாதபடிக்கு நான் என்ன பண்ணியிருக்கிறேன், கட்டளையிட்டிருக்கிறேன். அதே போல உனக்கு தாகம் எடுத்ததுன்னா நீ என்ன பண்ணு, தண்ணீர் குடங்கள் அண்டைக்கு போய் வேலைக்காரர் மொண்டு வருகிறதுல நீ குடிக்கலாம். ஏன் இதை சொல்றார் அப்படின்னா, மோவாபியர்கள் வந்து இஸ்ரவேல் ஜனங்களால் ஒரு ஆஹ் தாழ்வாக எண்ணப்பட்டார்கள். அப்போ போவாஸ் என்ன சொல்றாரு, நாங்க இஸ்ரவேலர்களாகிய நாங்கள் குடிக்கிற இந்த தண்ணீரையே நீங்க என்ன பண்ணலாம், அதே பாத்திரத்துல இருந்து நீங்க எடுத்து குடிக்கலாம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறாரு, எடுத்து சொல்றார். அப்போ இங்க வந்து நம்ம எப்படி இதை பார்க்கலாம் அப்படின்னா, தேவனுடைய சமூகம், தேவனுடைய இங்க ரூத் சகோதரி போவாசினுடைய வயலுக்கு வேலை செய்ய போனாங்க, கதிர் பொறுக்க போனாங்க. நம்ம வாழ்க்கையில ஆஹ் போவாஸ் என்கிறவர் இயேசு கிறிஸ்து. அப்போ அவருடைய சமூகம், அவருடைய வார்த்தை, அவருடைய பிரசன்னம், அவருடைய வார்த்தைகளை நாம் கற்றுக்கொள்வதற்கும் நம்மளுடைய ஆத்மாவுக்கு ஜீவனை தருகிற அவருடைய வார்த்தைகளை நாம் அனுதினமும் அதை பெற்றுக்கொள்வதற்கு அவருடைய வயல்வெளியாகிய அவருடைய சமூகத்தை நாம் தேடி போக வேண்டியது அவசியமா இருக்கிறது. அதே போல நம்ம ஒரு கடமைக்காக தெய்வ சமூகத்தில் காத்திருப்பதோ, கடமைக்காக வேதத்தை தியானிப்பதோ, ஜெபிப்பதோ, ஊழியம் செய்வதோ அப்படி இல்லாமல் ஒரு உற்சாக இருதயத்தோடு கடினமாய் உழைக்க, கடினமாய் நாம பிரயாசப்பட, தேவனுடைய காரியங்களிலே, தேவனோடு இருக்கிற உறவுல, வேதத்தை கற்றுக்கொள்வதில், ஜெபிப்பதில், துதிப்பதில் நம்ம நிச்சயமாகவே எவ்வளோ நம்ம பிரயாசப்பட முடியுமோ, எவ்வளோ நம்ம மிகுந்த பட்ச நேரத்தை அதற்கென்று செலவிட முடியுமோ அதை நாம் செய்ய வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. பத்தாம் வசனம், அப்பொழுது அவள் தரையிலே முகங்குப்புற விழுந்து வணங்கி, நான் அந்நிய தேசத்தாளாய் இருக்க நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதினாலே உம்முடைய கண்களில் தயை கிடைத்தது என்றாள். நம்ம எப்போ தேவனுடைய சமூகத்துக்கு போகிறோமோ, தேவனுடைய பாதத்துல நம்ம காத்திருக்கும் பொழுதுதான் தேவனுடைய தயவை நாம் அதிகமாய் நம்மளுடைய வாழ்க்கையிலே அனுபவிக்க முடியும். அதே போல அவருடைய விசாரிப்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. எப்படியாக எப்படியாக ரூத் சகோதரிக்கு போவாசுடைய வயல்ல விசாரிப்பு கிடைச்சது, பாதுகாப்பு கிடைச்சது, அவங்களுக்கு வேண்டிய உணவு கிடைச்சது, தயவு கிடைச்சது இல்லையா? அதே போலதான் நம்மளுக்குமே தேவனுடைய சமூகத்துல நம்மளுக்கு தேவையான அனைத்துமே கிடைக்கக்கூடியதான் இருக்கிறது. அதற்கு போவாஸ் பிரதியுத்தரமாக, உன் புருஷன் மரணம் அடைந்த பின்பு நீ உன் மாமியாருக்காக செய்ததும், நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் ஜன்ம தேசத்தையும் விட்டு முன்னே நீ அறியாத ஜனங்களிடத்தில் வந்ததும் எல்லாம் எனக்கு விவரமாய் தெரிவிக்கப்பட்டது. ஹல்லேலூயா. அப்போ போவாசுக்கு ரூத் சகோதரி வயல்ல வருவதற்கு முன்பாகவே அந்த சகோதரியை குறித்து ஆஹ் செய்தி அவருடைய காதுகளுக்கு போயிருக்குது. அப்போ அதை அவர் சொல்றார், அவங்க ரூத் சகோதரி வந்து எல்லாவற்றையும் விட்டு விட்டு. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒண்ணு என்னன்னா, பொதுவாக இயல்பாக பெண்கள் வந்து ஆஹ் ஆண்களை காட்டிலும் அதிக அளவு தங்களுடைய தாய் தகப்பன் சகோதரர்கள் சகோதரிகள் உற்றார் உறவினர்களோடு ரொம்ப ஒரு எமோஷ்னலா மன ரீதியாக அவங்க ரொம்ப ஒரு ஆஹ் நெருங்கி பழகக்கூடியவர்களா இருப்பாங்க. ஆனா இந்த சகோதரி ரூத் வந்து என்ன பண்ணாங்கன்னா, எல்லாவற்றையும் விட்டு விட்டு தன்னுடைய குடும்பம் முற்றிலுமாக அவங்களுடைய தாய் தகப்பன் சகோதரர்கள் சகோதரிகள் உறவு உறவினர்கள் எல்லாவற்றையும் விட்டுட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க முன்ன பின்ன அறியாத பெத்லகேமுக்கு நகோமியோட கூட வர்றாங்க. அப்ப அந்த காரியத்தை போவாஸ் எடுத்து சொல்றார். உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். ஹல்லேலூயா. இப்போ போவாஸ் உடைய வாய், அவருடைய வார்த்தைகள் ஜீவனுக்கு ஏதுவான வார்த்தைகளாய் இருந்தது. ஹல்லேலூயா. அவர் அவருக்கு வயல்ல வேலை செய்தவர்களை பார்த்தும் நல்ல வார்த்தைகளை, ஆசீர்வாதமான வார்த்தைகளை கூறுகிறார். அதே போல ரூத்திடமும் ரொம்ப பட்சமாய் பேசுகிறார். அப்போ நம்ம வாழ்க்கையில நம்ம நன்கு அறிந்து கொள்ள வேண்டும், நம்மளுடைய ஒவ்வொரு செய்கைக்கும் ஆண்டவர் கணக்கு வைத்திருக்கிறார். அப்போ இங்க வந்து ரூத்தினுடைய செயல்கள் நன்மைக்கு ஏதுவாக இருந்துச்சு, தேவனுக்கு பிரியமுள்ளதாய் இருந்தது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலேயும் நமக்கான பலன் மனிதர்களிடம் இருந்தல்ல, தேவனிடம் இருந்தே வருகிறது. சாதாரண பலன் கிடையாது. ஆண்டு ஆண்டவர்கிட்ட இருந்து என்ன பலன் கிடைக்குமா? நிறைவான பலன். ஹல்லேலூயா. அப்போ எப்பொழுதுமே நம்ம நன்மை செய்வதிலே நாம் சோர்ந்து போகவே கூடாது. ஏற்ற காலத்துல அதற்கான பலன் தேவன் நம்ம வாழ்க்கையில கொடுப்பார். அதே போல பாத்தீங்கன்னா, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு, நமக்கு எது அடைக்கலமாய் வைத்திருக்கிறோம்? நம்மளுடைய வேலையை அடைக்கலமாய் எண்ணுகிறோமா? நம்மளுடைய குடும்ப நபர்களை அடைக்கலமாய் எண்ணிட்டு இருக்கிறோமா? கணவரை, பிள்ளைகளை, மனைவியை, அல்லது நம்மள்கிட்ட இருக்கிற சொத்துக்களை அடைக்கலமா எண்ணிட்டு இருக்கிறோமா? நம்ம நம்பிக்கை எது மேல இருக்குது? அப்போ நம்ம முழுமையான ஒரு நம்பிக்கை, முழுமையான பற்றுதல் கர்த்தரிடமே நாம் வைக்க வேண்டும். அவரையே நாம் அடைக்கலமாக அனுபவிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதற்கு அவள், என் ஆண்டவனே, உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்க வேண்டும். நான் உம்முடைய வேலைக்காரிகளில் ஒருத்திக்கும் சமானமாயிராவிட்டாலும் நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி உம்முடைய அடியாளோடே பட்சமாய் பேசினீரே என்றாள். இப்போ நம்மளுக்கு வேண்டிய சகலமும் தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறது, தேவனுடைய வார்த்தையில் இருக்கிறது, தேவனுடைய பிரசன்னத்தில் இருக்கிறது. அப்போ இங்க நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு வேண்டிய ஆறுதல் தேவனிடத்தில் இருக்கிறது. பட்சமாய் பேசினீரே. அப்போ தேவனுக்கு நம்ம யார் என்று நம்ம பார்ப்போமானால், நம்ம வந்து மணவாட்டி, மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவோடு நாம் சேர்க்கப்படுவதற்கு நாம் காத்து கொண்டிருக்கிறோம். அப்போ மணவாட்டியாகிய நம்மிடத்தில் அவர் நம்ம பரிசுத்தமாய், அவருக்கு பிரியமாய், ஆஹ் அவர் சொல்வதெல்லாம் கீழ்ப்படிந்து மிகுந்த மனத்தாழ்மையோடு அவரோடு சஞ்சரிக்கும் பொழுது நிச்சயமாய் நம்மோடு கூட பட்சமாய் அவர் பேசுகிற தேவனாய் இருக்கிறார். பின்னும் போவாஸ் சாப்பாட்டு வேளையில் அவளை பார்த்து, நீ இங்கே வந்து இந்த அப்பத்திலே புசித்து காடியிலே உன் துணிக்கையை தோய்த்துக்கொள் என்றான். அப்படியே அவள் அறுப்பறுக்கிறவர்கள் அருகே உட்கார்ந்தாள். அவளுக்கு வறுத்த கோதுமையை கொடுத்தான். அவள் சாப்பிட்டு திருப்தி அடைந்து மீந்ததை வைத்து கொண்டாள்.
தேவ சமூகத்திலே என்னன்னா, நமக்குள் நம்ம ஆத்மாவுக்கு வேண்டிய திருப்தியை தேவன் தருகிறார். அவருடைய வார்த்தையின் மூலமாய், அவருடைய பிரசன்னத்தின் மூலமாய், இல்லையா? நம்மளுக்கு நம்ம ஆத்மா வேற எங்கேயுமே திருப்தி அடையாது. நம்ம குடும்ப உறவுகள் வந்து அது எல்லாத்துக்குமே ஒரு எல்லை இருக்கிறது, ஒரு அளவு இருக்கிறது. ஆனா எப்பவுமே கர்த்தரால் மட்டுமே நிரப்பக்கூடிய ஒரு வெறுமையான காலியான இடம் நம்ம எல்லாருடைய இருதயங்களிலும் இருக்கிறது. அப்ப அந்த வெறுமை வந்து தெய்வ சமூகத்தில் போய் நம்ம காத்திருக்கும் பொழுதுதான் அந்த திருப்தியும் நிறைவும் நமக்கு கிடைக்கும். அவள் கதிர் பொறுக்கிக் கொள்ள எழுந்தபோது போவாஸ் தன் வேலைக்காரரை நோக்கி, அவள் அரிக்கட்டுகள் நடுவே பொறுக்கிக் கொள்ளட்டும், அவளை ஈனம் பண்ண வேண்டாம். அவள் பொறுக்கிக் கொள்ளும்படிக்கு அவளுக்காக அரிகளிலே சிலதை சிந்த விடுங்கள், அவளை அதட்டாதிருங்கள் என்று கட்டளையிட்டான். இங்க ஒரு நம்ம நினைச்சு பார்க்க முடியாத ஒரு தயவை தேவன் ரூத்தின் மேல் காண்பிக்கிறார் போவாஸ் மூலமாக. நம்ம வாழ்க்கையிலும் கூட தேவனோடு நம்ம நெருங்க நெருங்க நிச்சயமாய் அவருடைய அளவில்லாத தயவையும் இரக்கத்தையும் கிருபைகளையும் அனுகிரகங்களையும் நாம் நிச்சயமாக அனுபவிக்க முடியும். அப்படியே அவள் சாயங்காலம் மட்டும் வயலிலே கதிர் பொறுக்கினாள். பொறுக்கினதை அவள் தட்டி அடித்து தீர்ந்தபோது அது ஏறக்குறைய ஒரு மரக்கால் வார்கோதுமை கண்டது. அவள் அதை எடுத்துக்கொண்டு ஊருக்குள் வந்தாள். அவள் பொறுக்கினதை அவளுடைய மாமி பார்த்தாள். தான் திருப்தியாய் சாப்பிட்டு மீதியாக வைத்ததை எடுத்து அவளுக்கு கொடுத்தாள். இப்போ தேவ சமூகத்துல நாம் காத்திருக்கிறவர்களா இருக்கும் பொழுது தேவன் நம்மளுடைய ஆத்துமாவை அவர் திருப்தி ஆக்குகிறார் அவருடைய வார்த்தைகளை கொடுத்து. நம்ம மட்டும் திருப்தி ஆக மாட்டோம். அந்த வார்த்தைகள் என்ன ஆகும் அப்படின்னா, மற்றவர்களுக்கும் எப்படியாக வந்து ரூத் அவங்க பொறுக்கி கொண்டு வந்த அந்த வார் கோதுமை, அந்த வார் கோதுமை வந்து அவங்க ரூத் திருப்தியா சாப்பிட்டுட்டு அவங்க மாமியாரும் சாப்பிடும்படியா அதை எடுத்துட்டு வராங்க. அப்போ இங்க நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான பாடம் இருக்குது. என்னன்னா, தெய்வ சமூகத்துல நம்ம காத்திருக்கும் பொழுது நம்ம மட்டும் தேவனுடைய வார்த்தையினால் திருப்தி ஆகிறதில்லை. நம்ம திருப்தியாகி மற்றவர்களுக்கும் அதை நாம் கொடுக்கத்தக்கதாய் பேசத்தக்கதாய் தேவன் நம்மை எடுத்து பயன்படுத்துவார். மற்றவர்களுக்கும் தேவனுடைய வார்த்தை ஜீவனை கொடுக்கும்படியாய் அவர்களுக்குள்ளும் ஒரு தேவனுடைய ஆலோசனை உண்டாகும்படியாய், தேவனுடைய வழிநடத்துதல் உண்டாகும்படியாய், அவர்களும் தேவனோடு கிட்டி சேரும்படியான கிருபைகளை, அவர்களை வழிநடத்தத்தக்கதான கிருபைகளை நமக்கும் கொடுப்பார். அப்பொழுது அவளுடைய மாமி, இன்று எங்கே கதிர் பொறுக்கினாய், எவ்விடத்தில் வேலை செய்தாய் என்று அவளிடத்தில் கேட்டு, உன்னை விசாரித்தவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக என்றாள். அப்பொழுது அவள் இன்னாரிடத்திலே வேலை செய்தேன் என்று தன் மாமிக்கு அறிவித்து, நான் இன்று வேலை செய்த வயல்காரன் பேர் போவாஸ் என்றாள். இங்க நகோமி அம்மா கேள்வி கேட்கிறாங்க, யாருடைய வயல்ல போய் நீ வேலை பார்த்த? நகோமி வந்து அந்த வயல்காரரை ஆசிர்வதிக்கிறாங்க, அவங்க போவாஸ் என்று அறிவதற்கு முன்பாகவே. அப்போ இதுல நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்னன்னா, நம்மளுடைய வார்த்தைகள் எப்பொழுதுமே தேவனை பிரியப்படுத்தக்கூடிய நன்மையான வார்த்தைகளாய், மற்றவர்களை ஆசிர்வதிக்கக்கூடிய வார்த்தைகளாய் இருக்க வேண்டும். நம்ம சிந்தையிலையும் சரி, உணர்வுகளையும் சரி, ஒரு நாளும் ஒருபோதும் மற்றவர்களை சபிக்கிறதாகவோ அல்லது அவர்களுக்கு தீங்கு எண்ணுகிறதாகவோ இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே கூறி அதை நம்ம பழக்கப்படுத்த வேண்டும். அப்பொழுது நகோமி தன் மருமகளை பார்த்து, உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தராலே அவன் ஆசிர்வதிக்கப்படுவானாக என்றாள். பின்னும் நகோமி அவளை பார்த்து, அந்த மனுஷன் நமக்கு நெருங்கின உறவின் முறையானும் நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளிகளில் ஒருவனுமாய் இருக்கிறான் என்றாள். இப்போ நகோமி அம்மா திரும்பியும் ஆசிர்வதிக்கிறாங்க போவாஸ் என்று அறிந்ததுக்கு அப்புறம். ஆஹ் கர்த்தரால் மரித்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தராலே ஆஹ் அவன் ஆசிர்வதிக்கப்படுவானாக அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாங்க, ஆசிர்வதிக்கிறாங்க. அதே போல ரூத்ட்ட சொல்றாங்க, இவங்க வந்து நமக்கு நெருங்கின உறவு உறவினரான ஒரு மனுஷன் அப்படின்னு போவாசை குறிச்சு சொல்றாங்க. பின்னும் மோவாபிய ஸ்திரீயான ரூத் அவர் என்னை நோக்கி, என் அறுப்பெல்லாம் அறுத்து தீரும் மட்டும் நீ என் வேலைக்காரிகளோடே கூடவே இரு என்று சொன்னார் என்றாள். அப்போ அவங்க வந்து ஆஹ் நகோமி அம்மாட்ட விவரமா விளக்கி சொல்றாங்க. இப்போ போவாஸ் வந்து அறுப்பு காலம் முடிகிற வரைக்குமே இங்க வேலை செய்யற என் பெண் ஊழியர்களோட நீ கூட இருந்து நீ செய்யி கதிர் பொறுக்கு அப்படின்னு சொன்னாருன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்றார். அப்பொழுது நகோமி தன் மருமகளாகிய ரூத்தை பார்த்து, என் மகளே, வேறொரு வயலிலே மனுஷர் உன்னை எதிர்க்காதபடிக்கு நீ அவன் வேலைக்காரிகளோடே போகிறது நல்லது என்றாள். அப்போ நகோமி அம்மாவும் அதே ஆலோசனையை கொடுக்கறாங்க. மற்ற வயல்கள்ல நீ போய் அவங்க உன்னை எதிர்க்கிறதுக்கு நீ என்ன பண்ண, போவாசுடைய வயலுக்கு நீ போ அப்படின்னு சொல்லி அவங்களும் அதே ஆலோசனையை கொடுக்கறாங்க.
அப்படியே கோதுமை அறுப்பும் வார்கோதுமை அறுப்பும் தீரும் மட்டும் அவள் கதிர் பொறுக்கும்படிக்கு போவாசுடைய வேலைக்காரிகளோடே கூடியிருந்து தன் மாமியினிடத்தில் தங்கினாள். அப்போ ரூத் வந்து அவங்க மாமியாருக்கும் போவாசுக்கும் கீழ்ப்படிந்து போவாசுடைய வேலைக்காரர்களோடே சேர்ந்து அவருடைய வயலே அவங்க வேலை செய்கிறார்கள். நம்ம வந்து தெய்வ சமூகத்துல அதிகமாய் காத்திருக்க வேண்டும். அவருடைய வார்த்தையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நிச்சயமாய் அப்போ நம்மளும் ஆசீர்வதிக்கப்படுவோம், மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாய் நம்மளை தேவன் எடுத்து பயன்படுத்துவார். அவருடைய அளவில்லாத கிருபையையும் தயவையும் நிச்சயமாய் நம்ம வாழ்க்கையில் அனுபவிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய நீர் எங்களோடு கூட பேசியிருக்கிற உம்முடைய ஜீவ வார்த்தைக்காக நன்றி. உங்க சமூகத்துல நாங்க அதிகமாய் காத்திருக்கவும், உம்முடைய தயவை எங்கள் வாழ்க்கையில் அதிகம் அதிகமாய் ருசி பார்க்கவும், நாங்கள் மட்டும் திருப்தி அடைந்தவர்களாக அல்ல, மற்றவர்களுக்கும் உங்க வார்த்தையை எடுத்து சொல்லுகிற பிள்ளைகளாய் எங்களை நீர் உருமாற்றும்படிக்கு ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you. Thank you.